நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பேஜில் வந்து இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நாட்டு மாடு கண்டு விற்பனைக்கு போட்டிருந்தோம். அது போட்டு அடுத்த நாளே ஒருத்தவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி நியூஸ் வந்துச்சு எனக்கு. நம்ம சேனல் மூலமாக ஒரு அடுத்த நாளே விற்றுருக்குன்றது நம்மளுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக தான் இருக்குது. அதை அடுத்து வந்து இந்த காளை வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காளை வந்து மதுரை மேலூர் இருக்குல்ல, மேலூர் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கும் போல், கொடுக்காம்பட்டின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த ஏரியாவில் கிடக்கு. நான் வாடி அவுத்துருக்கீங்களான்னு கேட்டதுக்கு இல்லைனே வாடியெல்லாம் நாங்கள் அவுக்கலை, எங்கள் ஏரியாவில் வெளிவட்டு தானே அவுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி வீடியோ அனுப்பி விடுங்கன்ற மாதிரி வீடியோ வாங்கி உங்களுக்கு போட்டு விட்ருக்கேன். நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா எந்த ஊரில் அவுத்தது, எந்த வருஷத்தில் அவுத்தது, என்ன ஏதுன்றதை கேட்டுக்கோங்க. மாடு வந்து இப்போ பல்லு சேர்ந்து ஒரு வருஷம் ஆகுதுன்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் மாடு நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் நேரில் போய் பார்த்துட்டு மாடோட பல்லு சுழி சுத்தம் இருக்கா, குறையல் எதுவும் இருக்கா, என்ன ஏதுன்னு எல்லா டீட்டெயிலும் பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து என்னை போட்டு விடுங்கன்னு சொல்கிறனால தான் நான் போட்டு விட்ருக்கேனே தவிர மற்றபடி நான் மாடு நேரில் போயெல்லாம் பார்க்கல. அதே மாதிரி ஒருத்தவங்க கமிஷன் வாங்கிட்டு மாற்றி விடுவாங்க. இந்த வீடியோ மூலமாக எனக்கு ஒரு ரூபா கூட கமிஷன் கிடையாது. மாட்டுக்காரவங்ககிட்ட ஆகட்டும் வாங்க போகிறவங்களாகட்டும் எனக்கு ஒரு ரூபா கூட கமிஷன் கிடையாது. அதனால் நீங்கள் மாடு வாங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் அது முழுக்க முழுக்க உங்களோட பொறுப்பு. நீங்கள் நேரில் போய் மாடை பார்த்துட்டு மாடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சுனா தான் நீங்கள் வாங்கிக்கணும் நண்பர்களே, ஓகேவா? இன்னொன்று வந்து மாடு அவுத்ததுமே விளாடுன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இந்த வீடியோவில் வந்து அவங்க அவுக்குற மாதிரி இல்லை, மாடு விளாட்ற வீடியோ தான் இருக்குது. அதனால் நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலுமே அவங்ககிட்ட கேதர் பண்ணிட்டு எல்லா டீட்டெயிலுமே அவங்ககிட்ட கலெக்ட் பண்ணிட்டு அப்புறமா நீங்கள் வந்து மாடு வாங்கிக்கோங்க. விலை வந்து நேரில் வந்து பேசிக்கோங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அப்படி விலை முக்கியமாக கேட்கணுன்னா கூட நான் ஸ்க்ரீனில் அவங்க நம்பரை கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் கேட்டுட்டு கூட நீங்கள் நேரில் போய் அவங்ககிட்ட பார்த்து பேசிக்கலாம் நண்பர்களே. மற்றபடி மாடு வந்து விளாட்டு மாடுன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. வாடி அவுக்கலன்றதை தெளிவாக சொல்லிட்டாங்க. வெளிவட்டு தான்றதையும் சொல்லிட்டாங்க. ஒரு வெளிவட்டு வந்து வெள்ளலூர் நாடு அவுத்துருக்கோம், இன்னொரு ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்க. அது நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க. இப்போ இந்த மாடு இந்த வீடியோ வந்து வெள்ளலூர் நாட்டில் விளாண்டது, இந்த வருஷம் விளாண்டதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எல்லாமே நீங்கள் தான் நேரில் போய் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும், ஓகேவா? நன்றி.
ஏய் மா மாடு பின்னாடி வருதான்னு பார்த்தேன் தருமா. இங்க எடுக்கிறேன்.
அம்மாள் புள்ள ஒதுங்க. ஏய் கயிறுங்கடா.
கொடி அள்ளுதுடா.